திரு உதயணன் அவர்களின் பாண்டிய முரசு பகுதி பன்னிரண்டு. போர்த்திட்டங்களை வகுத்தவர் சிறிது நேரத்தில் வருவார் என சோழன் பெருநற்கிள்ளி அறிவித்த பொழுது சேரன் யானைக்கண் சேய் உட்பட பலரும் அவன் யாராக இருப்பான் என்றும் தற்போது எங்கிருக்கிறான் என்றும் எண்ண தலைப்பட்டனர். அவர்கள் எண்ணிக்கொண்டிருந்த அதே நேரத்தில் வையை ஆற்றங்கரையில் இருந்த மகளிர் நீராடும் மாடங்கள் நிறைந்த தென் மருத முன்துறையில் அரசகுமாரியின் நீராட்டுக் கட்டு ஒன்றிலிருந்துதான் அந்த மனிதன். அவன் தனியாக இருக்கவில்லை. கட்டு உடல் கொண்ட பெண்ணோ அவனுடன் ஒருத்தி இருந்தாள். போர்க்காலமாக இல்லாதிருந்தால் இந்த தென்மருத முன்துறை இப்படி வெறிச்சோடி இருக்காது. பெரும்பாலான நகர மாந்தர்களை அங்கே பார்க்கலாம். அவர்களின் நீராடும் நேர்த்தியையும் பார்க்கலாம். கலையழகு சேர்ந்தால் நீராடல் கூட சிறப்பாக அமையும் என்பதற்கான அத்தாட்சியை அங்கு காணலாம். வையையின் சிற்றலைகளோடு போட்டி போடும் பூவையரின் சிரிப்பு அலைகளையும் பார்க்கலாம். நீராட வேண்டி இருப்பதால் ஆற்றுக்கு வந்த மாதிரி இல்லாமல் ஆற்றில் இருப்பதால் நீராட வந்த மாதிரி ஒப்புயர்வற்ற குதூகலம் வயது வித்தியாசமின்றி அவர்களிடையேயும் கொடிகட்டி பறப்பதையும் காணலாம். எங்கும் ஒரே ஆர்ப்பாட்டமாகத்தான் இருக்கும். இன்றும் அப்படித்தான் என்று எண்ணிவிட முடியாது. தற்போதோ நிலைமை அப்படி இல்லாமல் எதிரிகளை முன்னிட்டு கோட்டை கதவுகள் எப்பொழுது மூடப்பட்டனவோ அன்றிலிருந்து வையை தனிமைப்படுத்தப்பட்டிருந்தது. நீராடுவதற்கு கட்டிளம் பெண்களும் வராததால் ஆற்றின் கரையோர மரங்களில் கொஞ்சும் கிளிகளும் குரல் கொடுக்கும் குயில்களும் கூட இல்லை. வையையில் நீரோடு சேர்ந்தோடும் வளமான மீன்களை வாய்களால் கொத்தி விளையாடுகின்ற நாரைகளையும் காணும். மருதத்துறை படிகளில் நடமாடும் தோகை மயில்களை பேடை அன்னங்களை கூட மறைத்து விட்டிருந்தன இந்த போர் முரசு. மாறாக ஓரிரு ஆந்தைகள் மட்டும் படிகளிலும் மாடங்களின் விளிம்புகளும் அமர்ந்து கொண்டிருந்தன. அச்சுறுத்தும் பார்வையை அவை வீசிக்கொண்டும் பட்டாசு வெடிப்பது போல அவ்வப்போது கத்திக்கொண்டும் இருந்தன. யாரும் விரும்பாத இந்த சூழலை மிகவும் விரும்பி அதிர்ஷ்டமாக கருதிய அந்த மனிதன் கேட்பாரற்று இருந்திருந்த அந்த மகளிர் மாடத்தில் கல் ஆசனத்தில் சாய்ந்து கொண்டு மார்பின் மீது மங்கை ஒருத்தியை சாய்த்து கொண்டும் இருந்தான். கரடிலும் மயிலும் சேர்ந்தது போல தோன்றக்கூடிய நிலையில் இருந்த அவர்கள் அங்கு நிலவிய ஏகாந்தமான சூழ்நிலையில் ஏராளமான இயற்கை உணர்வுகளை பெற்றவர்களாக லயித்து கிடந்தனர். காட்டு புஷ்பம் போல் அதிக செழிப்பையும் வளர்ச்சியையும் பெற்றிருந்த அந்த பெண் மான உணர்வை நெடுங்காலத்திற்கு முன்பே விட்டுவிட்டாள் என எண்ண வைக்கும் விதத்தில் விதவிதமான ஆடைகளை குறையாகவும் அரைகுறையாகவும் அணிந்து கொண்டு அங்கங்களை அந்த மனிதனுக்கு அள்ளித் தருவதில் வள்ளல் தன்மையோடு காணப்பட்டாள்.
கள்ளன் கையில் கிட்டிய கொள்ளை பொருளைப் போல அந்த கிள்ளை கிட்டியிருந்தால் உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் கொற்ற அந்த மனிதன் அவளை அணைத்து அகராதிக்கு புது அர்த்தங்களை விளக்கங்களையும் புலப்படுத்தி கொண்டிருந்தான். இடம் எதுவானாலும் இன்பம் ஒன்றுதான் என்று பறைசாற்றுவது போல இடம், பொருள், ஏவல் எதை பற்றியுமோ கவலையோ நினைவோ இல்லாமல் ஆழ்கடலில் நீந்தி கொண்டிருந்தான். அகால வேளையில் ஆரணங்கை வினோதமான நிலையில் அவன் விளையாட்டு முறையில் விளையாடி முடித்த பின் ஆற்றில் இறங்கி நீராடினான். அலுப்பு தீர நீராடி மேல் ஏறி வந்து புரவியின் மீதிருந்த மூட்டையை அவிழ்த்து புத்தாடைகளை எடுத்து அணிந்து கொண்டான். காட்டு மலரான அந்த பெண்ணை ஏறெடுத்தும் பார்க்காமல் புரவியில் ஏறி கோட்டையில் மேற்புறமிருந்த பாசறையை நோக்கிச் சென்றான். சேரர் படை வளைத்திருந்த பகுதியில் காத்திருந்த இரண்டு வீரர்கள் அவனது புரவியை பெற்றுக்கொண்டு அழைத்துச் சென்றனர். முடிவில் அவன் சேர மன்னனின் பாசறையில் போய் நின்றதும் நீயா என சேர மன்னன் வினவியதும் கூட கடகடவென்று சிரித்தான் அவன். அவனது வரவு இரும்பொறைக்கு வேப்பங்காயாக இருந்ததென்றால் அவனது சிரிப்போ விளக்கெண்ணையாக இருந்தது. எனவே அவனிடம் எதையும் பேசாமல் சோழ மன்னனின் பக்கமாக திரும்பி, சோழரே, இவன் ஏன் இங்கு வந்தான் என்று வினவினான். போர்த்திட்டம் வகுத்தவனை பற்றி இப்படி கேட்பது அசம்பாவிதமானது என்றான் பெருநற்கிள்ளி. இவனா போர்த்திட்டத்தை வகுத்தான் என்று கேட்டபடியே அவனை நோக்கினான் இரும்பொறை. முரட்டுத்தனமான கொள்ளைக்காரனைப் போல் காட்சியளித்த அந்த மனிதன் சர்வ அலட்சியமாக நின்றான். கைகளை மடக்கி மார்பில் கட்டியபடி கலைந்து கிடந்த கூந்தலும் புண்பட்டு தழும்புகளேறிய முகமும் அவனது கொடூர தோற்றத்திற்கு போதுமானதாக இருந்தாலும் அவன் சிரித்த பொழுது திறந்த வாயில் முன்பற்கள் இரண்டும் இல்லாததால் முகம் மிக பயங்கரமாக இருந்தது. பேயைப் போல் விலையுயர்ந்த ஆடை ஆபரணங்களை அவன் அணிந்திருந்தாலும் காட்டெருமைக்கு சிங்காரிக்கப்பட்டது போல் பொருத்தமில்லாமல் இருந்தது அவனது தோரணையும் அதற்கு எதற்கும் அஞ்சாத அலட்சிய பேர்வழியே அவன் என்பதையும் புலப்படுத்தின. அந்த முரடனை இப்படி அலசுவது போல் பார்த்த இரும்பொறை, சோழரே, போர்த்திட்டம் வகுப்பதை இவனது பொறுப்பில் விட்டுவிட்டீர்களா என்று வினவினான், ஏதோ விபரீதத்தை எதிர்பார்ப்பது போல. சோழ மன்னன் இயல்பாக பேச முற்பட்டு, இவன் கூறியிருப்பது ஒரு உபாயம், அவ்வளவுதான். மற்றபடி போர்த்திட்டங்களை வகுப்பது சூழ்நிலைகளை பொறுத்து அமையும். இவன் என் நண்பனாக இருக்கின்றான். போரில் நமக்கு உதவுவதாக வாக்களித்து முன் வந்திருக்கிறான். இவனை அலட்சியப்படுத்த வேண்டியதில்லை என்றான். சேரனோ விடவில்லை. சோழரே, நீங்கள் தானா பேசுவது? இவன் செய்த செயல் உங்களுக்கு மறந்து போய்விட்டதா? சமயம் பார்த்து காலை வாரிவிட்ட இவனையா நம்புகிறீர்கள்? அதுவும் சோழருக்கு வஞ்சனை செய்த இவனையா சேர்த்துக் கொள்ளுகிறீர்கள் என்று கேட்டான். அதற்கு சோழன் பதில் சொல்லவில்லை. அந்த மனிதனே குறுக்கிட்டு, ஐயா சேர மன்னரே, நீர் எதை சொல்லுகிறீர் என்பது எனக்கு புரிகின்றது. சிறிது காலத்திற்கு முன் புகார் சோழருக்கு யானை வேட்டையில் பங்கெடுத்துக் கொள்வதாக வாக்களித்த நான் அப்படி பங்கேற்காமல் போய்விட்டேன். அதனால் சோழ மன்னர் வெகுண்டு போய் தன் படைத்தலைவனான மத்தியை படைகளுடன் அனுப்பினார். அவனும் என்னுடன் போரிட்டு மிகவும் அநாகரிகமான முறையில் என் பற்களை பிடுங்கிக் கொண்டு தன் கோட்டை கதவில் படித்து கொண்டான். இதை வைத்துக்கொண்டு என்னை வசப்பாடுகிறீர்கள், அப்படித்தானே என்று கேட்டான். அவனது கேள்வியை செவிமடுத்த சேர மன்னன், எழினி என்று பெயரிட்டு அழைத்தது நீ செய்தது நம்பிக்கை துரோகம் இல்லையா? காலை வாரிவிட்டது கயமை இல்லையா? இந்த செய்கை உன் மீது நம்பிக்கையும் மதிப்பையும் அளிக்கும் என்று எதிர்பார்க்கிறாயா என்று கேட்டார். ஐயா, பற்பல சம்பவங்கள் பல இடங்களில் நடக்கின்றன. அதற்கெல்லாம் இப்பொழுது நிலவும் சூழ்நிலைக்கு அசந்தர்ப்பங்களும் காரணமாகின்றன. அதை வைத்துக்கொண்டு ஒரு மனிதனின் தரத்தை நிர்ணயித்து விடக்கூடாது என்றான் தகடூரின் சிற்றரசனான எழினி. வேறு எதை வைத்து எடை போட வேண்டும் என்கிறாய்? சமயத்தில் காலை வாரி விடுவான் உத்தமன் என்றா சொல்லுகிறாய்? எழினி, நீ சோழருக்கு நம்பிக்கை துரோகம் செய்ததோடு நின்றிருந்தால் கூட உன்னுடைய செயல் ஏதோ அசம்பாவிதம் என்று எண்ணிக்கொள்ளலாம். ஆனால் உன் அயோக்கியத்தனம் அதோடு நிற்கவில்லை. என் கொங்கு நாட்டின் பக்கம் பக்கத்து நாடான தகடூரில் இருந்து கொண்டு நீ என்ன செய்தாய்? கொங்கு எல்லைகளிலும் உம்பற்காட்டிலும் திரிந்து கொங்கு சேரரின் யானைகளை களவாடினாய். இது எதை புலப்படுத்துகிறது என்று கேட்டான் யானைக்கண் சேய். இதை கேட்டு புன்முறுவல் செய்தான் எழினி. மன்னவா, நீங்கள் சற்று யோசித்துவிட்டு இதை சொல்லி இருக்கலாம். அண்டை நாட்டு எல்லையில் திரிவதும் யானைகளை களவாடுவதும் கொள்ளையிடுவதும் என் பிறவி குணமல்ல. உண்மையில் இவற்றையெல்லாம் நான் கற்றதே சேரர்களிடமிருந்துதான். சேரரின் கூலிப்படை நடவடிக்கைகளைத்தான் சிற்சில சமயங்களில் நானும் செய்கின்றேன். அந்த கூலிப்படை நீங்கள் அங்கீகரித்து வளர்ப்பது உண்மையானால் என்னுடைய செயல் கண்டிக்கப்படக்கூடியதுதானா சொல்லுங்கள். மன்னவா, என் பழைய நடவடிக்கைகளை கொண்டே தற்போதைய நிலைமையை கவனிக்க வேண்டாம். நான் இன்று உதவ வந்திருப்பது உண்மை. எந்த யானைகளை களவாடியதாகச் சொல்கின்றீர்களோ அவற்றை மிகவும் திறம்பட பழக்கி திருப்பி தாக்கும் போர்க்கலையில் பயிற்சி அளித்திருக்கின்றேன். அந்த யானைகளை கொண்டு விசேஷ படை ஒன்றையும் உருவாக்கியிருக்கிறேன். அவை இந்த போரில் உதவ காத்திருக்கின்றன. அவற்றை வைத்து போர் திட்டத்தையும் தீட்டி தந்தேன். என் மீது நம்பிக்கை இருந்தால் விளக்க தயார் என்று சொல்லி நிறுத்தினான். அவனது விளக்கம் சேர மன்னனை ஓரளவிற்கு சமாதானப்படுத்தி வைத்தது. அவன் மீது சற்று நம்பிக்கையும் உண்டாக்கியது. எனவே அவனும் திட்டத்தை கேட்க இசைந்தான். ஐயா, சோழ மன்னர் ஏற்கனவே தெரிந்து வைத்துள்ளபடியால் எதிரியை குழப்புவதும் திடீரென்று தாக்குவதும் சிறந்த காரியங்கள் சாத்தியமாக கூடியவை. நமது வீரர்கள் இரவில் மதில் மீது ஏறி பாண்டிய வீரர்களை வெட்டி குழப்பத்தை உண்டாக்கும் பொழுது நான் எனது விசேஷ யானை பிரிவை இயக்கி முப்புற வாயில்களிலும் எதிர்த்தகர் எதிர்த்து தகர்ப்பேன்.
என் யானைகள் வெறும் மரத்தண்டுகளை கொண்டு கதவுகளை இடிப்பது மட்டுமின்றி அவற்றை சிதைக்கும் முயற்சிகளெல்லாம் செய்யும். கதவுகள் சிதைந்து விழுந்து அவற்றை இழுத்து வெளியேற்றும் சில கணங்களிலேயே வாயிலில் தடை இருக்காது. அவ்வாறு கதவுகளை அப்புறப்படுத்தும் யானைகள் உள்ளே இருக்கும் பாண்டிய படைகளில் புகுந்து தாக்கும். அம்புகள் உடலில் தைத்தாலும் கூட பின்னடையாமல் எய்தவரை திருப்பி தாக்கும் ஆற்றல் பெற்றவை அவை. இப்படி அவை வாயிலில் புகுந்து இருபுறமும் தாக்கும் பொழுது நீங்களும் சோழ மன்னரும் கருவூர் சேந்தனுமாக புரவிப்படையை இயக்கி புயல் வேகத்தில் நுழையுங்கள். நுழைந்த பின் இருபுறமும் விசிறி விரித்தது போல பாண்டியர் படையை நசுக்குங்கள். பல வழி தாக்குதல்கள். இரவில் பாண்டியரின் படை சிக்குண்டு தவிக்கும். வெற்றி நமக்கு உறுதி. எழினியின் போர்த்திட்டம் சேர மன்னனுக்கு உண்மையிலேயே பிடித்தமானதாகவும் சிறப்பானதாகவும் இருந்தது. அதில் பங்கேற்கும் விசேஷ யானைப்படையை பற்றி சேரனுக்கு நன்றாக தெரியுமாதலால் அவன் திட்டத்தின் உயிர்நாடியாய் அமையும் அவை என்று திட்டமாக நம்பினான். சேர நாட்டில் பலமுறை இந்த விசேஷ படைகளின் நடவடிக்கைகளை பார்த்திருக்கின்றான். மேலும் அந்த நாட்டு கூலிப்படை மற்றும் தூசிப்படை அட்டகாசங்களும் அவனுக்கு தெரியாமல் இல்லை. எனவே போர்த்திட்டம் நன்றாக பலப்படுத்தி விட்டதாக அவன் கருதினான். எழினியின் கடந்த கால செயல்கள் நம்பிக்கைக்கு இடம் தராது என்பது உண்மைதான் என்றாலும் அவன் வீரத்தை பற்றியோ தந்திர புத்தியை பற்றியோ சேரமானுக்கு என்றும் அவநம்பிக்கை கிடையாது. காலை வாரி விடுவது, கொள்ளைகளில் ஈடுபடுவது, பெண்களின் விவகாரங்களில் மெய்மறப்பது ஆகியவை குணங் அவனது குணங்கள் என்பதும் அவ்வப்போது நடைபெறும் அசம்பாவிதங்களே என்பதும் அவன் அறிந்திருந்ததுதான். தான் ஈடுபடும் பாண்டிய போர் பெரிய காரியம் என்பதால் அதில் இந்த எழினி சேர்ந்து காலை வாரி நட்டாற்றில் இழுத்து விட்டுவிட்டால் பெரும் கேடாகிவிடுமே என்ற தயக்கம் காரணமாகத்தான் அவனை கண்ட வினாடியிலிருந்து மூர்க்கத்தனமாக எதிர்த்தான் இரும்பொறை. ஆனால் எழினி அளித்த திட்டம் ஏற்றதாக இருந்தாலும் அதை அவனிருந்து செயல்படுத்தினால் சிறப்பாக இருக்கும் என்பதாலும் தன் எதிர்ப்புகளையும் அபிப்பிராயங்களையும் ஒதுக்கிவிட்டு அவனை பாராட்டி ஏற்றுக்கொண்டான். போர் வெற்றிகரமாக முடியும் வரை இவன் நம்முடனேயே இருக்கட்டும், முடிந்த பின்பு மீதமிருக்கும் பற்களையும் உடைத்து குணமாக்கி அனுப்பிவிடுவோம் என்று உள்ளுக்குள் எண்ணிக்கொண்டான் சேரன். அவனது கனவு பெரிதாக விரிந்தது. தான் ஒரு பக்கம் ஒரு இயக்கமாக அமைய தன்னோடு பெரு வீரனான சோழனும் தந்திரசாலியான எழினியும் அஞ்சா நெஞ்சனான கருவூர் சேந்தனும் இருக்கும் நிலையை எண்ணி பார்த்த அவனுக்கு வெற்றியில் சந்தேகம் உண்டாகவில்லை. பழையனும் இல்லாத நிலையில் சிறுவன் நெடுஞ்செழியனை அழிக்க இத்தனை பேர் வேண்டுமா என்று கேட்டுக்கொண்ட அவன், இருக்கட்டும், தற்பொழுது கொடுக்கின்ற அடி இனி பல தலைமுறைகளுக்கு பாண்டிய வம்சமே காணாமல் போய்விட வேண்டும்.
பாண்டியரை பூண்டோடு அழித்து விட வேண்டும் என்று தன் கேள்விக்கான பதிலையும் தானே சொல்லிக் கொண்டான். அதன் பின் காவற்காடு அழிக்கப்பட்டது. முற்றிலுமாக திட்டமிட்டபடியே போர் நாடகத்தையும் அடுத்த இரண்டு நாட்களுக்குள் செய்தான் இரும்பொறை. இரண்டாம் நாள் இரவு திடீர் தாக்குதலை செய்ய ஏற்பாடு ஆகியது. இந்த நிலையில்தான் சற்றும் எதிர்பாராத பேரிடி நிகழ்ந்தது சேரமானின் தலையில். இடியை கொண்டு வந்தவனின் முகம் விளக்கெண்ணையாக இருந்தது. அவன் கூறிய வார்த்தைகளை பாசறையையே கலக்கின. மன்னவா, பாண்டியர் படைத்தலைவன் பழையன் இப்பொழுது கோட்டைக்குள் வந்துவிட்டான். மதுரை கோட்டைக்குள் வந்துவிட்டதாக சொல்லப்பட்ட பாண்டிய படைத்தலைவன் பழையன் கருவூர் தந்த கோட்டையில் இருந்து தப்பியிருந்தான். அது மட்டுமல்ல, சந்தனக்கோட்டையில் இருந்து தப்பிய பின் சேரர்களுக்கு பெரும் நஷ்டத்தையும் உண்டாக்கியிருந்தான். எப்படி? அன்று சந்தனக்கோட்டையில் மேகலையுடன் பேசிக் கொண்டிருந்த பொழுது வெடிச்சத்தம் ஒன்று கேட்டதல்லவா? அதை அடுத்து அங்கே பிரவேசித்த படியூர் நிர்வாகியான நன்னன் அவனது பிரவேசம் பெரும் அமர்க்களமாக இருந்தது. ஏதோ வெற்றி வீரன் நகரப்பிரவேசம் செய்யும் பொழுது செய்யும் ஆர்ப்பாட்டத்தைப் போலவே வான வேடிக்கைகளும் வாத்தியங்களின் ஒலிகளுமாக அமளி துமளிப்பட்ட பின்பு உள்ளே நுழைந்தான் அவன். அவனுடன் வந்த வீரர்கள் திரும்பினர். நேராக பழையனின் அறைக்கு வந்த நன்னன் உன்னோடு மிகவும் அசதியோடு பழையன் படுத்திருப்பதை கண்ட பின்பு சுவற்றில் கரியால் எழுதப்பட்டிருந்த கவிதைகளை கசங்கி போன செடியைப் போல் மேகலை ஒரு மூலையில் சுருண்டு கிடப்பதையும் கண்டு வெற்றி பெருமிதம் கொண்டான். டேய் பழையா, என்னிடமா விளையாடினாய்? உன் நிலையை பார்த்தாயா? இப்படி சில நாட்கள் உன்னை வைத்திருப்பதால் உனக்கு பைத்தியம் பிடிக்கும். அப்பொழுதுதான் உன்னுடைய திமிர் அடங்கும் என்று கருவியும் கொண்டான். அடுத்த நிமிடம் அவற்றையெல்லாம் மறைத்து கொண்டு, என்ன பழையா, நலம்தானே? இங்கே வசதியாகத்தானே இருக்கிறது என்று வேண்டுமென்றே சீண்டினான். பழையன் அரை தூக்கத்தில் இருப்பது போல தலையை உயர்த்தி கண்களை கசக்கியபடி நன்னனை நோக்கி கண்கள் கூச குறுகிய மன்னனைப் போல எண்ண வைக்க அளவிற்கு காட்சியளித்தான். நன்னன் விலை உயர்ந்த ஆபரணங்கள் அவனுக்கு பெரும் தோரணையே அளித்திருந்தன. சிறையின் அறையிலிருந்த நந்தாவிளக்கு சிந்திய இதமான ஒளியில் அவன் உடைகள் பளபளத்தன. அறையை அவை பிரகாசப்படுத்தின. என்ன பதிலையே காணும், ஏதாவது வசதி குறைவா என்று மீண்டும் கேட்டான் நன்னன். அவன் வாயை கிளறுகின்ற ஆசையுடன் அப்படி கேட்டான். பழையன் அதற்கு பதில் சொல்ல அவசரப்படவில்லை. வாரும் நன்னரே, கௌரவ குறைச்சல் இல்லை என்றால் அமருங்களேன் என்றான் சோம்பலை காட்டியபடியே. கௌரவ குறைச்சலா? பாண்டியரின் பிரதான படைத்தலைவர், தமிழகமே மதிக்கும் பெரும் வீரர், மகா பராக்கிரமசாலியான நீங்களே இங்கு அமர்ந்திருக்கும் பொழுது நான் அமர்வதில் கௌரவ குறைவு எப்படி வரும் என்று விஷம வார்த்தைகளை உதிர்த்துவிட்டு அமர்ந்து கொண்ட நன்னன் மீண்டும் தன் பழைய கேள்வியின் மீதான ஆர்வம் குறையாதவனாக, என்ன பழையா, வசதியோடுதான் இருக்கிறாய் போல இருக்கிறது என்றான்.
என்ன வசதி இருந்தென்ன நன்னரே, இருக்கிற இடம் என்னுடைய மாளிகை இல்லையே, உங்கள் சிறையில் அல்லவா என்கின்றான். அதாவது எரிமலைக்குள் மரகத கட்டில் போட்டு என்ன பயன்? யாரால் அதில் படுத்துக்கொண்டு சந்தோஷப்பட முடியும்? உண்மைதான், சிறைப்பட்டவனுக்கு என்ன வசதியை அளித்தாலும் மகிழ்ச்சியாய் இருக்காதுதான். இதை நீ புரிந்து கொண்டதற்கு நன்றி. நன்றி நன்றியா? எதற்கு பழையா? மிகவும் சிரமமான பாடத்தை கற்பித்ததற்காக. பழையன் வேதனையில் பேசுகின்றானா விஷமமாக பேசுகின்றானா என்று புரியவில்லை நன்னனுக்கு. ஏதோ கேட்க முற்பட்ட அவன் மேகலையை பார்த்துவிட்டு அப்போதுதான் கவனித்த மாதிரி பாவனை செய்தான். அட, மேகலை இங்கேயாயிருக்கிறாள்? நீ படும் நஷ்டங்களை பாவம் அவள் ஏன் பட வேண்டும்? ஏதோ சேர மன்னர் அன்று அனுப்பினார் உன் மீது பரிதாபப்பட்டு, அதற்காக இங்கேயே இருக்க வேண்டுமா என்ன? யாரெங்கே என்று இறைந்தான். இரண்டு வீரர்கள் வந்ததும் மேகலையை உடனடியாக அழைத்துச் செல்லுங்கள். அவள் எங்கு போக விரும்புகின்றாளோ அங்கு அழைத்து போய் பத்திரமாக விட்டு விடுங்கள். அவளுக்கு எந்த ஆபத்தாவது ஏற்பட்டால் நீங்கள் சிரச்சேதம் செய்யப்படுவீர்கள் என்றான். சில நிமிடங்களில் மேகலையை அழைத்துச் செல்லப்பட்டாள். அவள் சென்ற பின் நன்னன் மீண்டும் பேச்சை தொடர முற்பட்ட போது காவலன் ஒருவன் ஓடி வந்து, ஐயா, ஒருவன் புலியை உயிரோடு பிடித்திருக்கின்றான் என்றான். மீசையின் மீது கையை போட்ட நன்னன், சேர வீரர்கள் புலியை பிடிப்பதென்பது சாதாரண விஷயம், இதை போல் ஒரு விஷயமாக என்னிடம் சொல்ல வந்தாயே ஏன் என்றான். காவலனுக்கு நன்னனின் கேள்வி வியப்பாக இருந்தது. ஐயா, புலிகளை வேட்டையாடுவது வேறு, உயிரோடு பிடிப்பது வேறு என்று தெரிவித்துக் கொண்டான். நன்னன் அலட்சியத்தோடு அவனை நோக்கி, ஒரு புலியை பிடித்ததற்கே உனக்கு இவ்வளவு பெருமை என்றால் பாண்டிய நாட்டிலிருந்து நான்கு சிங்கங்களை ஒரே நேரத்தில் உயிரோடு கொண்டு வந்ததை என்னவென்று சொல்லுவாய் என்று கூறி அதற்கு அர்த்தம் சொல்வது போல் பழையனை பார்த்தான். காவலனுக்கு அர்த்தம் புரிந்தது மட்டுமல்ல, அருவருப்பாகவும் இருந்தது. நன்னன் தன் சுய பிரலாபத்தை இவ்வளவு பச்சையாக பேசியது அப்படி அவனுக்கு தோன்றியது. எனவே பதில் கூறாமல் இருந்தான். அந்த மௌனத்தை அங்கீகாரமாக எடுத்துக்கொண்ட நன்னன், சரி சரி, புலி பிடித்தவனை நாளை வரச் சொல், பரிசளிக்கின்றேன். அதோடு எதற்கும் ஒரு முறை அவன் பிடித்து வந்ததை சரியாக பார், ஒருவேளை காட்டுப்பூனையாக இருக்கப் போகிறது என்றான். சேர வீரர் பற்றி சிறப்பாய் பேசிய நன்னனே அதை பற்றி தற்போது கேலி பேசுவதைக் கண்டு வெறுப்பை அடைந்த காவலன், ஐயா, கருவூர் பிரமர்கள் இருவர் வந்திருக்கிறார்கள். பத்து நாட்களுக்கு முன் இக்கட்டிடத்தை சீர்திருத்தம் பற்றி மன்னனிடம் சொல்லியிருந்தார்களாம். அது பற்றி தங்களுடன் பேச வந்திருக்கிறார்கள் என்றதும், என்னால் இப்பொழுது பேச முடியாது, வேறு வேலைகள் நிறைய இருக்கின்றன, இரண்டு நாட்கள் கழித்து வரச் சொல். பொறுப்பு ஏற்றதும் எத்தனை வேலைகள் என்று முணுமுணுத்துவிட்டு காவலனை அனுப்பி வைத்த நன்னன், உனக்கு தெரியுமா பழையா, நான் படியூர் நிர்வாகி மட்டுமல்ல, சந்தனக்கோட்டையின் தலைவனுமாக ஆகிவிட்டேன். இன்றுதான் மன்னர் நியமனம் செய்தார் என்றார் பெருமையோடு. இதை கேட்டதும் ஐயோ என்று திகைத்தான் பழையன். ஏன் அச்சப்படுகிறாய் பழையா? வினவினான் நன்னன். நன்னரே, எனக்கு இருந்த கொஞ்ச நெஞ்ச நம்பிக்கையும் போய்விட்டது. நம்பிக்கையா? என்ன அது? இங்கிருந்து தப்பித்து விடலாம் என்று கொஞ்சம் நம்பி இருந்தேன். வீரர்களை ஏமாற்றலாம் என்று தீர்மானித்தேன். இப்பொழுது நீங்கள் இதன் தலைவராக ஆகிவிட்டதால் என் நம்பிக்கையில் கல் விழுந்து விட்டது. போர் முடியும் வரை என்னை இங்கே தேக்கி நிறுத்துவது உங்களுக்கு நல்ல பெயரை தருகின்ற பட்சத்தில் உயிரை கொடுத்தாவது என்னை இங்கேயே மடக்கி வைப்பதற்கு முயலுவீர்கள். பழையா, உண்மையாகத்தான் சொல்லுகிறாயா என்றான் நன்னன். அவனுக்கு பழையன் தன்னை புகழ்வது ஒருபுறம் பெருமையாகவும் மறுபுறம் சந்தேகமாகவும் இருந்தது. ஆனால் தற்போது பழையன் சொன்ன பதில் நன்னனின் சந்தேகத்தை தீர்த்தது. ஐயா, நான் பேசத்தான் முடியும். ஆனால் நம்புவதும் சந்தேகிப்பதும் உங்களை பொறுத்தது. அதோடு என் பேச்சை இந்த நிலையில் யார் நம்பினால் என்ன, நம்பாவிட்டால் என்ன என்றான் பழையன். பழையா, நீ எதற்கும் அஞ்சாதவன். நீ போய் அவநம்பிக்கை அடைவதாக சொல்லுவது பொருத்தமாக இல்லையே என்றான். நன்னரே, வீரம் என்பது எல்லா இடங்களிலும் காட்டிவிடக்கூடியது என்று நினைக்கின்றீர்களா? வெட்டுச்சாலையில் வெட்டுப்பாறையில் கிடப்பவன் என்ன வீரத்தை காட்ட முடியும்? நஞ்சு புகட்டப்பட்டவன் வீரனாக இருந்து என்ன பயன்? என் வீரமும் சந்தர்ப்பங்களை பொறுத்ததுதான். நான் பாண்டியர் படைத்தலைவன் தான். ஆனாலும் என் சொந்த பந்த பாசங்கள் இருக்கின்றன எனக்கென்று. நான் இங்கே வீரத்தை காட்ட முற்பட்டால் அங்கே ஆபத்து வந்து விடுமே. நன்னனுக்கு பழையனின் பேச்சில் நம்பிக்கை வந்தது. அவன் பேசுவது எத்தனை உண்மை என்பதும் புரிந்தது. ஆனால் சற்றே நெகிழ்ந்த அவன், பழையா, உனக்காக நான் பரிதாபப்படுகின்றேன் என்று கூறிவிட்டு, இன்று காலை ஒற்றை முரசு ஒலித்திருக்குமே, கேட்டாயா என்றான். கேட்டேன் என்றான் பழையன். அதனுடைய அர்த்தம் தெரியுமா உனக்கு? தெரியாமல் என்ன? போர் நிகழும் காலங்களில் படைகள் நகர்வதை உணர்த்தும் வகையில் படையுடன் செல்லும் பொருணர்கள் கொட்டும் ஒலிப்பறை என்றான். பொருள் என்னவென்றால், போர்ப்பாடகர் எல்லாம் அவர்கள் இந்த படையின் பிரிவாக இருந்து சிறு முரசினை ஏந்தி செல்வர். அவர்கள் குறுங்கால்களில் அந்த முரசு கட்டப்பட்டிருக்கும். அதனை ஒலித்தால் படையெடுத்துச் செல்வதை புலப்படுத்தும். புறநானூற்று பாடல் முன்னூற்றி எண்பத்தி இரண்டாவது பக்கம் இருபத்தி மூணாயிரத்தி ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழகம் என்று எழுதப்பட்ட கனகசபை அவர்களின் புத்தகத்தில் இந்த ஆதாரங்கள் இருக்கின்றன. அது தலைவிதி நன்னரே, மாற்ற முடியாது அதை. முடியும். எப்படி? நீ மதி உள்ளவன், அதனால் மதியால் வெல்லலாம் விதியை. புரியவில்லையே.
பழையா, நீ சாக வேண்டியவன் அல்ல, சீரும் சிறப்புமாக வாழ வேண்டியவன். அதற்கு வழி வெறும் பிடிவாதமாக இங்கு இருப்பதல்ல. வா, சேர மன்னனிடம் உன்னை அழைத்துச் செல்லுகிறேன். அவரோடு தோள் நின்று போரிடு. பாண்டிய மன்னனை உன்னுடைய வாளால் வெட்டி வீழ்த்து. உனக்கு உன்னுடைய நிலை நிச்சயமாக உயரும், இது உறுதி. ஐயா, உங்களிடம் குறுவாள் இருக்கிறதா? நன்னன் இந்த கேள்வியால் சற்றே குழம்பி போய், அதற்கென்ன இருக்கிறது என்றான் தடுமாறியபடியே. எத்தனை குறுவாள்கள் இருக்கின்றன? நான்கு. அவற்றில் ஒன்றை எடுங்கள். எதற்கு பழையா? எடுங்கள் நன்னரே, சீக்கிரம் எடுங்கள். நன்னன் தன் இடையிலிருந்து ஒரு குறுவாளை எடுத்ததும் அதை என் மார்பில் பாய்ச்சுங்கள், தாமதிக்காதீர்கள் என்றான் பழையன். நன்னனுக்கு எதுவும் புரியவில்லை. பழையா, நீ என்ன சொல்லுகிறாய் என்றான். நன்னரே, என்னை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. இத்தனை நாள் சகோதரனைப் போல் மன்னரோடு வாழ்ந்து விட்டதான். என் வாளால் அவரை வீழ்த்துவதை விட உங்கள் வாழ்வால் மாழ்வதே சிறந்தது. ஹம், இவ்வளவுதானா? நான் என்னமோ ஏதோ என்று நினைத்து விட்டேன் என்று கூறி இடி இடி என்று சிரித்தான் மன்னன். பிறகு சாவகாசமாக பேசத் தொடங்கியவன், பழையா, பழைய கதை நமக்கு எதற்கு? பிழைக்கும் வழியை பேசுவதை விட்டுவிட்டு பயனற்ற பேச்சுகளை ஏன் பேசுகின்றாய் என்றும் கேட்டான். ஐயா, சற்று இருங்கள் என்று சொல்லிவிட்டு எதையோ செய்ய முற்பட்டவனைப் போல் எழுந்த பழையன் விளக்கு எரிந்து கொண்டிருந்த கம்பத்தின் அருகில் சென்றான். என்ன செய்ய போகிறான் அவன் என்பது தெரியாத நிலையில் இடித்த புலி போல் நின்றிருந்தான் நன்னன். பழையனோ எந்தவித அவசரமோ பதட்டமோ இன்றி கம்பத்தில் சொருகியிருந்த பந்தத்தை எடுத்தான். நன்னனிடம் வந்தான். ஐயா, இந்த பந்தத்தை கவனியுங்கள் என்றான். நன்னனுக்கு குழப்பமாக இருந்தது. எதை கவனிக்கச் சொல்லுகிறாய் என்றான். இதைத்தான் என்ற பழையன் அடுத்த வினாடியில் சிறிதும் எதிர்பாராத விதமாக பந்தத்தை நன்னனின் முகத்தில் ஓங்கி அழுத்தி விட்டான். ஐயோ என்று ஓலமிட்டு அலறினான் நன்னன். பந்தம் அணைந்து இருள் சூழ்ந்தது. அந்த சமயம் பழையன் சட்டென்று குனிந்து நன்னனின் குறுவாளை எடுத்து அவனது நெஞ்சில் அழுத்தி, நன்னா, அலறாதே, மீண்டும் அலறினால் அரண்மனை ஓலமாகிவிடும். அதுவே மரண ஓலம் என்று சொல்வது போல். அதனால் நான் சொல்வது போல் செய். காவலனை வேறு பந்தம் எடுத்து வரச் சொல் என்று லேசான குரலில் மிரட்டினான். ஒரே வினாடியில் நிலைமை தலைகீழாகிவிட்டதை நம்பவே முடியவில்லை நன்னனால். பந்தம் தன் முகத்தில் அழுத்தப்பட்டதால் உண்டான அவஸ்தை ஒருபுறமும், பழையனின் குறுவாள் நெஞ்சில் குறுகுறுத்ததால் உண்டான மரண பயமும் அவனை ஆடவிட்டாமல் செய்துவிட்டன. பந்தம் அவிந்து போய் இருளும் புகையும் சூழ்ந்து விட்டதால் சுயமாக எதையும் செய்யவோ சிந்திக்கவோ முடியாமல் போன நன்னன், யாரெங்கே, பந்தம் ஒன்றை கொண்டு வா என்று இரைந்து கத்திவிட்டு, பழையா, இதெல்லாம் என்ன வேலை, நீ செய்வது வீரம்தானா என்று கேட்டான் ஆற்றாமையில். பழையன் அவனது கேள்விக்கு பதிலை சொல்லவில்லை. நன்னா, உன் உடலில் உள்ள குறுவாட்களை மரியாதையாக எடுத்து கீழே போடு.
கொஞ்சம் பிசகினாலும் நெஞ்சு பிளந்துவிடும் என்று கூறி குறுவாளை மேலும் அழுத்தினான். ஏற்கனவே முகத்தில் ரணக்காயம் ஏற்பட்டு புகையால் கண்கள் எரிய அவஸ்தையில் கிடந்த நன்னன் தற்பொழுது பழையனிடம் முரண்பட முயலாமல் குறுவாட்களை எடுத்து தடதடவென்று அறையின் மூலையில் எறிந்துவிட்டு, எதற்கு பந்தத்தை அணைத்தாய், இப்பொழுது கொண்டு வரச் சொல்லுகின்றாய் என்று இறைந்தான். இதற்கும் பழையன் பதில் சொல்லவில்லை. மெதுவாக அவனுக்கு பக்கத்தில் அமர்ந்து கொண்டு குறுவாளை திடீரென்று நெஞ்சிலிருந்து நீக்கி நன்னனது அங்கிக்குள் நுழைத்து அவனது இடுப்பை துருதுருக்கும்படி அழுத்திக் கொண்டு நன்னா என்று அழைத்தான். இதற்கிடையில் பந்தம் ஒன்றை கொண்டு வந்து ஏற்றப்பட்டது. அதை ஏற்றி வைத்த காவலனும் நன்னனும் பழையனும் அருகருகே சாய்ந்து அமர்ந்திருப்பதைக் கண்டு வியந்து கொண்டான். பிறகு அணைந்து கிடந்த பந்தத்தையும் அது கிடந்த இடத்தையும் கண்டு வியந்தான். பின், தலைவரே, இந்த பந்தம் இங்கு ஏன் வந்தது, ஏன் அணைந்தது என்று கேட்டான். இதற்கு நன்னன் பதில் சொல்வதற்கு முன் பழையன் முந்திக்கொண்டு, தலைவர் இதற்கெல்லாம் உனக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. போய் ஒரு ஓலையும் எழுத்தாணியையும் தலைவருடைய முத்திரையையும் கொண்டு வா என்றான். காவலன் பழையனை ஒருமுறை பார்த்துவிட்டு, எனக்கு நீங்கள் கட்டளையிட முடியாது என்று தெரிவித்துக் கொண்டான். இது உன் தலைவரது கட்டளைதான் தெரியுமா என்றான் பழையன். அதை சொல்ல தலைவருக்கு வாய் இருக்கிறது என்றான் காவலன். இப்பொழுது அவர் அதை திறக்க மாட்டார் என்று பழையன் சொன்னதும் ஏன் என்று வினவிய காவலன் தற்போதுதான் நன்னனின் முகத்தை சரியாக கவனித்தான். அதனால், தலைவரே, இதென்ன உங்கள் முகம் இப்படி இருக்கிறது என்று கேட்டான். மடையா, அதை பற்றி உனக்கென்ன, போய் இவர் கேட்டதை கொண்டு வா என்று இறைந்தான் நன்னன். அவனுக்கு வாழ்முனையிலிருந்து விடுதலை கிடைத்தால் போதும் என்று இருந்தது. விரைவிலேயே ஓலை கொண்டு வரப்பட்டு செய்தி தயாரிக்கப்பட்டது. அதை முத்திரையிட்டு அனுப்பிய பின் எழுந்திரு என்றான் பழையன். எங்கே போக வேண்டும்? எரிச்சலோடு கேட்டான் நன்னன். கவலை வேண்டாம், நானே அழைத்துச் செல்லுகிறேன் என்று சொன்ன பழையன் கோட்டை வாயிலுக்கு வந்த பின் வாயிற்கதவை பூட்டும்படி கட்டளையிட்டான். நன்னனுக்கு பூட்டப்பட்ட பின் சாவியை வாங்கி இடையில் செருகிக் கொண்ட பழையன் வெளியே நின்றிருந்த நன்னனின் தேரில் அவனோடு ஏறி அமர்ந்து கொண்டான். எந்த விதமான விஷமத்திற்கும் இடமளிக்காமல் தன்னை மடக்கிக் கொண்டு செல்வதாகத்தான் நினைத்தான் பழையன். ஆனால் அவனையும் அறியாத விஷயம் ஒன்று நடந்துவிட்டது. தேர் ஏறும் பொழுது நன்னன் செய்துவிட்ட அந்த விஷயம் விரைவிலேயே பிரச்சனையை தோற்றுவிட்டுவிட்டது பழையனுக்கு. Thanks for வாட்சிங். Please subscribe.